ராமேஸ்வரத்தில் நடந்த கொடுமையை கேட்டால் அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. கணவனோட போய் கொண்டு வந்த பெண். இந்த உலகத்தில் பெண்ணை எப்படி மதிக்கிறோம்? தாய், தாய் குலம்னு சொல்கிறோம். எல்லாருக்கும் வெறி பிடிச்சிச்சா? இப்போ மொத்தமாக ஏதோ காம வெறி பிடித்த மிருகங்கள் தான் ரோட்டில் அலைகிறாங்களான்னு யோசிக்க வேண்டியிருக்குது. கணவனோட பாதுகாப்பாக ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்க பெண்ணை மூணு பேர் வந்து கணவனை அடித்து போட்டு விட்டு இந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் பலாத்காரம் செய்ய முயற்சி செஞ்சுருக்காங்க. இது என் இனிமேல் இப்போ ரோட்டில் போகிற போது ஒரு தங்க செயின் அணிந்து கொண்டு போனால் எப்படி பிடிங்கிட்டு போயிடுவாங்களோ, பை நிறைய பொருள் கொண்டு போனால் எப்படி திருடிட்டு போயிடுவாங்களோ அடித்து போட்டுட்டு என்று பயந்து பயந்து போவோம். நம்ம கையில் தங்கம் இருக்குமே, தங்கம் வச்சுருக்கிறோமே, பணம் வச்சுருக்கிறோமே, ஐம்பதாயிரம் ரூபா கொண்டு போகிறோமே, அஞ்சு லட்சம் கொண்டு போகிறோமே, பிடிங்கிடுவாங்களோ அடித்து போட்டுட்டு என்று பயப்படுவது போல மனைவி அழைச்சிட்டு போகிறோமே, கூட என் பொண்டாட்டியை கூட்டு போகிறோனே, எவனா அப்படின்ட்டு போயிடுவானோ என்ற அளவிற்கு போக பொருளாக பெண்ணை பார்த்து கணவனோடு போகும்போது அவனை அடித்து போட்டு இந்த பெண்ணை தூக்கிட்டு போ. சே, இதை நினைக்கிற போது வயிறெல்லாம் எரி. இந்த நாட்டில் ஏன்டா பிறந்தோன்னு இருக்கு. இது என்ன தைரியத்தில் ஆணை ஆண் வந்து பெண்ணை அழைத்து கொண்டு ரோட்டில் போக முடியும்? மனைவியை கூட்டு போக முடியாது, மகளை கூட்டு போக முடியாது, தங்கச்சியை கூட்டு போக முடியாது. ஏன்னா நாலு வருவான், அடித்து போடுவான், அவளை பிடிக்கிட்டு போயிடுவான். அப்போ பெண் என்பவள் களவாடப்படக்கூடிய ஒரு பொருள், அவ்வளோதான் மதிக்கிறான். இது எங்கே பெண்ணுரிமை அடைஞ்சிட்டு பரிபூரண பெண்ணுரிமை பெற்ற நாடு என்று பெருமை பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஆணுக்கு பெண் இங்கே இளைப்பிள்ளை காண என்று கும்மி அடி. பெண் தனியாக போக முடியாது, இனிமேல் புருஷனோடும் போக முடியாது, அப்பாவை கூட்டும் போக முடியாது, அண்ணனை கூட்டும் போக முடியாது. ஏன்னா அண்ணன் ஒரு ஆள் தானே போவான், புருஷன் ஒரு ஆள் போவான், நாலு பேர் இருந்து அடித்தா என்ன செய்வான்? அப்போ பெண் வந்து ஒரு சொத்து, பெண் வந்து ஒரு போக பொருள். அதை பிடிங்கிட்டு போனால் கையில் வச்சிருக்க மாம்பழத்தை பிடுங்கினா நம்மளும் சவைக்கலாம் கையில் என்று என்பது போல தானே இருக்கிறது. அது எவ்வளோ கொச்சையாக இருக்குது. இது பாதுகாப்பே பெண்ணுக்கு கிடையாதா? அப்போ என்ன, நம்ம நாட்டில் ஏதோ ஒரு உணவுப் பொருளோ அல்லது ஏதோ ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி வெறியை தூண்டி விடுகிறது. எல்லோரும் இப்படி காம இச்சை அதிகமாக ஆயிட்டாங்களோ, அதனால ரோட்டில் போகிற பெண்ணை கற்பழிக்கிறது, புருஷனோட போகிறவனை பிடிங்கிட்டு போகிறது, அபகரித்து கொண்டு பெண்ணை போகிறது, என்னடா இது?